சிற்றுரையாற்றி அமர்ந்திருக்கும் அருள் தந்தை அவர்களுக்கும் ஐயா சையது முகமது அவர்களுக்கும் இந்த கதை சொல்லும் கனவுகளின் கதையாசிரியர் சாந்தி அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கொண்டு இங்கே வந்திருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, சினிமாவில் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்னு வடிவேல் சொல்லுவார். அதே மாதிரி நானும் கவிஞன் தான் கவிஞன் தான்னு கதை எழுதிக்கிட்டு இருந்தேன். என்ன இவர் திறனாய்வுக்கு கூப்பிட்டது மிஸ்டர் தேவன் அவர்கள். அவர் இவன் இதுக்கு சரிப்பட்டு வருவானான்னு அவர் நேற்று என்கிட்ட கேட்காரு. நீர் எல்லாம் ரெடி பண்ணிட்டீரா, உங்களை நான் கூப்பிடலாமா அப்படின்னு கேட்டார். நான் ஐயா துணிஞ்சு கூப்பிடுங்க ஐயா, நானும் பேசுகிறேன்னு சொன்னேன். இந்த அம்மா கதை புத்தகத்துலேருந்து நான் ஒரு 20 கவிதையை எனக்கு கொடுத்தாங்க. நான் அதில் ஒரு முத்தான 6 கதைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இது பேசுகிறது கவிதை எழுதுவேன், 24 பக்கம் கவிதை 24 வரிகளில் எழுதிடலாம். கதை எழுதுவது அவ்வளவு கஷ்டமான வேலை. முதல் கதை வந்து துணிந்து போராடு மனமே, துணிந்து போராடு மனமே. அதில் வந்து மகிமா என்கிற ஒரு பொண்ணை பற்றி எழுதியிருக்காங்க. அவர் கேசவன் வந்து அவங்க அப்பா அப்பத்தா, கேசவனின் அம்மா அப்பத்தா. இந்த 3 வரிகளையும் வச்சு இந்த கதை எழுதியிருக்காங்க. மகிமா வந்து ரொம்ப சுறுசுறுப்புள்ள பொண்ணு. அவள் மலை ஏறுகிறாள். மலை ஏறிக்கொண்டிருக்கும் பொழுது இறங்கும் பொழுது கால் ஒடிந்து விடுகிறது. கால் ஒடிந்து விட்டாலும் அவளுடைய கற்பனை அவளை விட்டு குறைந்து போகவில்லை. அவள் ஓட வேண்டும், தான் முயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று அவள் அதிகமாக எண்ணிக்கொண்டு வரும் பொழுது அப்பா கேசவனின் உறுதுணையோடு மருத்துவர்களை பார்க்கிறாள். மருத்துவர்கள் அவளுக்கு இரும்பு கால்களை பொருத்தி விடுகிறார். இரும்பு கால்களை பொருத்தி விடுகிறார். இந்த பாட்டி இருக்காங்க பாரு, அப்பத்தா பாட்டி, நீ ஓடி ஓடி என்ன செய்ய போற அப்படின்னு வசைபாடி கொண்டிருக்கும் பாட்டி முன்னால் அவள் தானும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக மாற வேண்டும் என்று அவள் பல இடங்களுக்கு அவள் பயிற்சியில் மேற்கொள்கிறாள். பயிற்சியில் மேற்கொண்டு அவள் என்ன செய்கிறாள் என்றால், மாவட்ட அளவிலான மாநில அளவிலான மற்ற எல்லா போட்டிகளிலும் பங்கு கொண்டு தேசிய அளவில் வெற்றி பெறுகிறாள். தேசிய அளவில் வெற்றி பெறுகிறாள். ஊனமும் ஒரு பெரிதல்ல என்பதை காட்டிய சாந்திக்கு வாழ்த்து சொல்கிறேன்.
அந்த இரும்பு காலோடு அவளோடு முதல் பரிசு பெறுகிறாள். முதல் பரிசு பெற்றவுடன் தொலைக்காட்சியிலிருந்து அவர்களை பேட்டி காண வரும் பொழுது அவள் சொல்லுகிறாள், என்னை ஏசிய என்னுடைய அப்பத்தாவை நான் நினைக்கிறேன், எங்கள் அப்பா கேசவனை நினைக்கிறேன், அந்த மருத்துவ உதவி பண்ணிய மருத்துவர்களை நினைக்கிறேன், நான் வெற்றிக்கு வித்திட்டவர்களை எல்லாம் நினைக்கிறேன் என்று கூறியது மிகச் சிறப்பானது. வாழ்த்துக்கள் சாந்தி அவர்களே. காதல்னா அன்பு, அன்புன்னா காதல், சொலவுன்னா மரம், மரம்னா சொலவு. மகன் வந்து விமலன். விமலன் அப்பா கந்தசாமி, வெளிநாட்டு டாக்டர் லாரா, வெளிநாட்டு டாக்டர் லாரா. விமலன் வந்து அம்மாவை இழந்தவன். அம்மாவை இழந்தாலும் சுறுசுறுப்பாக படிக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்ட விமலன் படித்து கொண்டிருக்கும் பொழுது அவன் இதயத்தில் கோளாறு ஏற்பட்டு விடுகிறது. இதயத்தில் கோளாறு ஏற்பட்டவுடன் அப்பா கந்தசாமி நல்ல மருத்துவரை நாடுகிறார். அவர்கள் ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது விமலன் இவனுக்கு அவ்வளவு பணம் கொடுத்து அவனுடைய வைத்திய செலவை சரிக்கட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவனிடம் இல்லை. இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து டாக்டர் லாரா என்பவர்கள் வருகிறார்கள். டாக்டர் லாரா வந்தவுடன் உங்கள் பையனுக்கு ஆபரேஷன் இல்லாமல் அவனுடைய வியாதியை குணமாக்க முடியும் என்று நம்பிக்கை ஊட்டுகிறார்கள். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆனால் அந்த டாக்டரோ அந்த பையனிடம் அன்பாக உறவாடும் பொழுது அந்த பையனிடம் அந்த டாக்டர் கேட்கிறார்கள், நீர் என்னை நேசிக்கின்றாயா அப்படி என்று கேட்கும் பொழுது அந்த பையன் சொல்லுகிறான், நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படிங்கிறான். உடனே அப்பா கந்தசாமி கோவப்படுகிறார். ஏனடா அந்த அம்மாவை பார்த்து அப்படி சொன்னாய் என்று கேட்கும் பொழுது அந்த அம்மா மறுபடியும் அவனை கூப்பிட்டு அன்பாக அந்த டாக்டர் பேசும் பொழுது அவன் சொல்லுகிறான், எங்கள் வகுப்பு ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தார்கள் அப்பா, அன்பு என்றால் காதல், காதல் என்றால் அன்பு, இரண்டுக்கும் காதல் அன்பு என்று அவன் பிரித்து சொல்லும் பொழுது அந்த டாக்டர் அவனை பாராட்டுகிறார்கள். அவனை தத்தெடுத்து அவனையும் படிக்க வைத்து அவனை ஒரு டாக்டராக என்பது ஒரு விசித்திரமான கதையாகும். விமலனை டாக்டர் படிக்க தத்தெடுத்த டாக்டர் அவருடைய மருத்துவ செலவையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது வியக்கத்தக்கது. வாழ்த்துக்கள் அம்மா. தொலைந்த முகவரி. பாட்டி செல்லம்மாள் கோபால் குடிகாரனுக்கு வேணியை கட்டி வைக்கிறார். கோபால் குடிகாரனுக்கு வேணியை கட்டி வைக்கிறாள் செல்லம்மாள். அப்பொழுது கோபால் வீட்டுக்கு வருவான், குடிப்பான். அவனுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அவன் மனைவியிடம் அன்பாக இருக்க மாட்டான், சந்தோஷமாக இருக்க மாட்டான். ஆனால் இந்த வேணி அவனை திருத்த வேண்டும் என்று நினைத்தாள். வேணி அவனை திருத்த வேண்டும் என்று நினைத்தாள். என்ன செய்தாள்? கோபாலுக்கு ஒரு பழைய வீடு ஒன்று அவனுக்கு சீதனமாக கிடைத்தது. அந்த வீட்டை அவள் ரிப்பேர் செய்து சரி செய்து அந்த வீட்டில் தான் குடியிருந்து இந்த கோபாலை திருத்த வேண்டும் என்று நினைத்து அவனை குடிகாரன் என்ற தொலைந்த முகவரியை விட்டு, குடிகாரன் என்ற தொலைந்த முகவரியை விட்டு துலங்கிய முகவரியை கொண்டு வந்தாள். பெண் எண்ணியதை இயல்பானதை செய்து முடிப்பாள் என்ற கதைக்கு பாராட்டு. தாய் அன்புக்கு ஈடேதம்மா, தாய் அன்புக்கு ஈடேதம்மா. பிரபா, கவிதா இவர்கள் இரண்டு பேரும் காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர். பிரபாவும் கவிதாவும் காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர். காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு ஏகப்பட்ட எண்ணங்கள், வாழ வேண்டும் என்று நோக்கங்கள் இருக்கும். இருந்தாலும் 10 மாதம் கழிந்து ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை வசந்தி என்று பெயர் வைக்கிறார்கள். வசந்தி என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த வசந்திக்கோ பக்கவாதம் வந்து விட்டது. பக்கவாதம் வந்து டாக்டரிடம் போகும்பொழுது அவர்கள் குணமாக்க முடியாதம்மா, இதே நிலையிலே உங்களுடைய குழந்தையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த தாய் மனம் வருந்தினாள், தகப்பனும் மனம் வருந்தினாள். அவள் என்ன செய்தாள் தெரியுமா? தன்னுடைய கர்ப்பப்பையை எடுத்து விடுகிறாள். இன்னும் மறுபடி ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு நான் பாசம் ஊட்ட வேண்டும், இந்த வசந்தியை பார்க்க முடியாது என்ற காரணத்தினால் அவளுடைய கர்ப்பப்பையையே எடுத்து விடுகின்றாள். விடும் பொழுது இந்த பிரபாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. பாட்டியிடம் இந்த பிரபா சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, கவிதா சொல்லிக் கொண்டிருக்கும் போது பிரபா வந்து விடுகிறான். அவனுக்கு அதிர்ச்சி ஆகிறது. நாம் மனக்கோட்டை கட்டியதெல்லாம் போய்விட்டதே என்று இருந்தாலும் சரி, நீ செய்தது நல்ல காரியம் என்று அவனை வந்து அவள் பாராட்டுகிறார். கருப்பையை எடுத்து குழந்தை வசந்தி எடுத்த பிறகு வசந்தியை அவள் வளர்த்து வாலிபமாக்காள் என்பதற்கு ஒரு புதிய சிந்தனையான வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தானம், தானம். சுமதி என்று ஒரு பாட்டி இருந்தாள். சுமதி அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதுதான் இந்த பாட்டியின் குணம் பார்த்துக்கோங்க. அந்த பாட்டி எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கும் பொழுது மகன் மகேஷுக்கு ராகவி என்கிற பொண்ணை திருமணம் செய்து வைக்கிறார். மகேஷுக்கு ராகவி என்ற பெண்ணை திருமணம் செய்துகிறார். இரண்டு பேரும் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது வயசான பாட்டி சுமதியை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறார்கள். ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறார்கள். சுமதி உதவி செய்யும் குணம் கொண்டவள். சுமதி உதவி செய்யும் என்ற குணம் உள்ளவள். அவள் என்ன செய்கிறாள் என்றால், அந்த முதியோர் இல்லத்தில் போய் எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உதவி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயதான முதியாட்டியை பாட்டியை குளிப்பதற்காக பாத்ரூமுக்கு அழைத்து செல்லும் பொழுது அந்த பாட்டி விழவில்லை, சுமதி கீழே விழுந்து விடுகிறாள். விழுந்தவுடன் அங்கு உள்ள காப்பாளர் வந்து பார்க்கும் பொழுது தான் பெட்டியை திறந்து பார்க்க சொல்லும் பொழுது அந்த பெட்டியிலே தன் உடல் உறுப்புகளை எல்லாம் தானம் செய்யும்படி அந்த பாட்டி அதில் எழுதி வைத்திருக்கிறாள். அந்த பாட்டி எல்லாவற்றையும் தானம் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று அந்த எண்ணங்களை அந்த சுமதிக்கு கொடுத்து தானம் என்பது பெரிதான தானம் என்பதை சொல்லித்தந்த அம்மாவுக்கு வாழ்த்து. கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன் என்று ஒரு கதை. உதயன் மீனா. உதயன் மீனாவை ஒருதலை காதலாக காதலிக்கிறான். மீனா பாப்பா, ஆனால் அவளுக்கும் காதல் செய்யணும்னு ஆசை இருக்கும். இருந்தாலும் அவள் ஒதுங்கி ஒதுங்கி போவா. இந்த உதயன் விட மாட்டான். அவளை விரட்டி விரட்டி பிடிப்பான். பிடிச்ச உடனே அப்போ ஒரு நாள் இவ சொல்கிறா, ஐயா உதயன் அவர்களே, நீர் என்னை திருமணம் கல்யாணம் முடித்தாலும் உமக்கு நான் ஒழுங்கான சுகதுமார்களை கொடுக்க முடியாது, ஏனென்றால் நான் இன்னும் வயதுக்கு வரவில்லை என்று சொல்லுகிறாள். நான் இன்னும் வயதுக்கு வரவில்லை, நீர் என்னை கல்யாணம் முடித்தாலும் உமக்கு சுகபோகங்களை நான் கொடுக்க முடியாது என்று சொன்னாலும் அவன் சொல்லுகிறான், புதிய தலைமுறையிலையும் புதிய சிந்தனை. அவன் என்ன சொல்றான், நான் உன்னுடைய உள்ளங்களை எல்லாம் நான் காதலித்தேன், உன்னை நான் பருவமடையாத மங்கையாக நான் பார்க்கவில்லை என்று அவன் பெருமிதம் கொள்கிறான். புதிய தலைமுறையிலும் புதிய சிந்தனை உதித்த சாந்தி ஆசிரியருக்கு வாழ்த்து. படிக்காத மேதை, படிக்காத மேதை பாட்டி மங்கம்மா. பாட்டி மங்கம்மா இந்த கிராமத்துல எல்லாம் பேப்பர் வாசிப்பாங்க. இந்த இன்னைக்கு உனக்கு கரண்ட் போயிருண்டா, ஆமாம் இன்னைக்கு ரேஷன் பொருள் வாங்கிக்கோங்கடா அப்படி இப்படின்னு இந்த பாட்டி மங்கம்மா எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த பேப்பரை வாசித்து சொல்லுவாங்க. அப்படி இந்த பேப்பரை வாசித்து சொல்லும்போது யாராவது வேலைக்கு போகலைன்னா, இல்லை இந்த இடத்துல வந்து உனக்கு வேலை வாய்ப்புன்னு வந்திருக்கு, அதெல்லாம் பாரு தம்பி அப்படின்னு சொல்லி அந்த மங்கம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ விமலன்கிற ஒரு நண்பர் வந்து பார்வதிங்கிற பொண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்காக பேசி முடிச்சிருப்பாங்க. அந்த பார்வதிக்கு திருமணம் நடைபெறுவதை மங்கம்மா பாட்டியிடம் வந்து சொல்லி விமலனின் போட்டோவை கொடுத்திருப்பாள். அந்த பாட்டி அந்த போட்டோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மறுநாள் செய்தி என்ன வரும் என்றால், விமலன் ஏற்கனவே மூன்று கல்யாணம் முடித்தவன் என்றும் விமலன் நான்காவதாக ஒன்றை முடிக்கப் போகிறான் என்ற செய்தி அதில் போட்டிருக்கும். அதை வந்து பார்வதிகிட்ட விவரத்தை இந்த பேப்பரை பார்த்த உடனே இந்த மங்கம்மா பாட்டி சொல்லிடுவான். சொன்ன உடனே அந்த மூணு பெண்களை ஏமாற்றி கல்யாணம் முடித்தவன் ஜெயிலுக்கு போயிடுவான். இந்த பார்வதி தப்பிக்கப்படுகிறாள். படிப்பு மட்டும் போதாது, பொது அறிவும் தேவை என்பதை சுட்டிக்காட்டிய எழுத்தாளருக்கு வாழ்த்து. என்னுடைய பேச்சை கேட்டதுக்கு வாழ்த்துயா.